அதிமுக ஆட்சியில் அதிகாரி இறந்ததால் அமைச்சர் அக்னி கிருஷ்ணமூர்த்தியின் பதவி பறிக்கப்பட்டதாகவும், ஆனால் ஒருவர் சிறையிலேயே அமைச்சராக இருந்ததாகவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் விமர்சித்துள்ளார்.
ஒருத்தர் பதவி போச்சு, நேற்று பதவி பிரமாணம் பண்ணிக்கிட்டாங்க. இன்னொருத்தர் எட்டு பத்து மாசம் உள்ள இருக்கார், எட்டு மாசம் சரி ஜெயிலே அமைச்சரா இருந்தார். இது எந்த நாட்டிலும் நடக்குமா? எந்த நாட்டிலும் நடக்குமா? நம்ம அமைச்சரவையில் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி என்ன ஒருத்தர் இருந்தார். ஒரு அதிகாரி இறந்து விட்டார், அவருடைய பெயரை எழுதி வைத்து விட்டு. ஆனா அண்ணா அம்மா என்ன பண்ணாங்க? அப்பவே அமைச்சர் பதவி போயிடுச்சு. அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தொண்ணூறு நாள் உள்ள இருந்தார். நான் கூட கேட்டேன், என்னடா பண்ணேன்? நான் ஒண்ணும் பண்ணல, சத்தம் போட்டேன். அவன் குடும்பத்துல ஏதோ பிரச்சனை இருக்க மாட்டேங்குது, இதை என் பேரை சேர்த்து எழுதி வச்சுட்டாங்க. உண்மை இதுதான். இதுதான் ஒரு நேர்மையான முதலமைச்சர் செய்யக்கூடிய காரியம்.
நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக நோட்டாவுக்கு பின்னால் செல்லவும் வாய்ப்புள்ளதாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா தெரிவித்துள்ளார்.
வெளிப்படையாக சொன்னால் அண்ணா திமுகவா திமுகவா, இதுதான் நடைமுறை.
பாரதிய ஜனதா அப்போ
பிஜேபிக்காரங்க எப்போ டெபாசிட்டை காந்து காந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அது அதுவே வெற்றி. அவங்களுக்கு அவங்களுடைய நோக்கம் அதுதான். நிச்சயமாக பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் வளர்வதற்கு நாள் இருக்கிறது, அதற்கான காரண காரியங்கள் இருக்கிறது. நாங்கள் பிரதமர் மேலே மதிப்பு வச்சுருக்கோம், மதிப்பு வச்சோம் அது வேறு விஷயம். மதிப்பு என்பது வேறு, கட்சி கொள்கை என்பது வேறு. மூன்றாவதோ நாலாவதோ கூட வரலாம், அஞ்சாவது நோட்டோக்கு அப்புறம் கூட வரலாம். என்ன அண்ணா திமுக திமுக அடுத்து மற்ற
நோட்டாவுக்கு முன்னால வருவாங்க, நோட்டாவுக்கு பின்னால போவாங்க.
பின்னாடி கூட போகலாம் சில இடங்கள்ல, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது வாய்ப்பு இருக்குது, அதற்கான வாய்ப்பு சில தொகுதிகளில் அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்ட அங்கீகாரம் வழங்காத பிரதமர் ஊழலுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் சட்ட அங்கீகாரம் வழங்கியுள்ளார் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனியார் நிறுவனங்களை பயன்படுத்தி பாஜக நான்கு வழிகளில் ஊழலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். தனியார் முதலீட்டிற்கு காங்கிரஸ் கட்சி எதிரானது அல்ல என்ற ஜெயராம் ரமேஷ், ஆனால் தேர்தல் பத்திரம் என்பது தனியார் முதலீடு அல்ல என்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.